கோவை கொரோனா நோய்க்கு நாட்டு மருந்து வழங்குவதற்கு தமிழக அரசு அனுமதி அளிக்கவில்லை என பொய்யான செய்தி பரப்பப்பட்டு வருவதாகவும், ஆங்கில மருந்து மாஃபியாக்கள் இந்தியா பாரம்பரிய மருத்துவமாக இருக்கக்கூடிய சித்தா மற்றும் ஆயுர்வேத மருத்துவத்தை திட்டமிட்டு அழிக்க வேண்டும் என்று மக்கள் மத்தியில் பொய்யான தகவலை பரப்பி வருவதாகவும் கோவையை சேர்ந்த நிலவேம்பு சித்தர் பாபுஜி சுவாமிகள் பரபரப்பு குற்றச்சாட்டு. கொரோனாவை தடுக்கும் எந்த ஒரு நாட்டு மருந்தையும் தமிழக அரசு அங்கீகரிக்கவில்லை எனவும், உலக சுகாதார நிறுவனம் மற்றும் மத்திய சுகாதாரத்துறை ஆகியவை அறிவுறுத்தும் மருந்துகள் மற்றும் தடுப்பூசிகளை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் எனவும் செய்திகள் பரவி வருகின்றன. இந்த நிலையில் கோவை மலுமிச்சம்பட்டி Sri Nagasakthi Amman தெய்வீக மூலிகை ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி மையத்தின் நிறுவனரான நிலவேம்பு சித்தர் என அழைக்கப்படும் ஜகத்குரு ஸ்ரீலஸ்ரீ சிவ சண்முக சுந்தர பாபுஜி சுவாமிகள் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது பேசிய அவர், கடந்த 2009ஆம் ஆண்டு காலகட்டத்தில் பரவிய சிக்கன் குனியா, டெங்கு காய்ச்சல், பன்றி காய்ச்சல் போன்ற விஷ மர்ம காய்ச்சலுக்கு நிலவேம்பு கஷாயத்தை தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் செய்து மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவிடம் அறிக்கை தாக்கல் செய்து 2014ஆம் ஆண்டு நிலவேம்பு கஷாயத்திற்கு முறையான அனுமதி பெற்றதாகவும், டெங்கு காய்ச்சலுக்கு நிலவேம்பு கஷாயம்தான் குணப்படுத்த முடியும் என்று அன்றைய முதலமைச்சர் ஜெயலலிதா மற்றும் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி ஆகியோர் அறிக்கை கொடுத்ததாகவும் குறிப்பிட்டார். மேலும் 2019 மற்றும் 20ஆம் ஆண்டுகளில் கொரோனா பரவல் துவங்கிய சமயத்தில் எந்த ஒரு தடுப்பு மருந்தும் இல்லை எனவும், கொரோனா பரவலுக்கு தடுப்பு மருந்தாக நிலவேம்பு கஷாயத்தை தமிழகம் முழுவதும் கொடுப்பதற்கு 2020ஆம் ஆண்டு மே மாதம் தனது வாகனத்திற்கு அனுமதி அளித்ததாகவும் கூறினார். அதேபோல் தற்போதைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மற்றும் சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் ஆகியோரிடம் நிலவேம்பு கஷாயம் குறித்த மகிமையை எடுத்துரைத்த பிறகு கொரோனாவிற்கு தடுப்பு மருந்தாக நிலவேம்பு கஷாயம் பயன்படுத்த அனுமதி அளித்ததாக கூறியதுடன், கடந்த சில தினங்களாக ஒரு சில ஊடகங்கள் கொரோனா பரவலுக்கு நாட்டு மருந்தை தமிழக அரசு அனுமதிக்கவில்லை எனவும், தடுப்பூசிகளை மட்டும் பயன்படுத்துங்கள் எனவும் பொய்யான தகவல்களை பரப்பி வருவதாகவும், இதற்கு கடும் கண்டனம் தெரிவிப்பதாகவும் தெரிவித்தார். நிலவேம்பு கஷாயத்திற்காக கடந்த 15 ஆண்டுகளாக பிரச்சாரம் செய்து வரும் தனக்கு பல்வேறு நேரங்களில் கொலை மிரட்டல் மற்றும் பிரச்சனைகள் ஆகியவற்றை சந்தித்ததாகவும், அதன் காரணமாகவே தனக்கு காவல்துறை பாதுகாப்பு கூட தந்ததாகவும் சுட்டிக்காட்டினார். தமிழக அரசு, முதல்வர், சுகாதாரத்துறை அமைச்சர் உடனடியாக தலையிட்டு தலைசிறந்த சித்த மூலிகை மருந்து நிலவேம்பு கஷாயம், கபசுர குடிநீர் இலவசமாக தந்து மக்களை காப்பாற்றுமாறு நிலவேம்பு சித்தர் ஸ்ரீலஸ்ரீ பாபுஜி சுவாமிகள் கேட்டுக்கொண்டார்.
வணக்கம். நிலவேம்பு சித்தர் விஸ்வகர்மா ஜெகத்குரு சிவசண்முகசுந்தர பாபுஜி சாமிகள். தற்பொழுது சில ஊடகங்களிலே கொரோனாவிற்கு நாட்டு மருந்து அனுமதி இல்லை என்ற செய்திகள் கடந்த ஒரு வாரமாக வந்து கொண்டிருக்கின்றது. அதாவது 2009ஆம் ஆண்டிலிருந்து சிக்கன் குன்யா, டெங்கு காய்ச்சல், பன்றி காய்ச்சல், விஷமர்ம காய்ச்சல் பாதித்த நேரத்திலே நிலவேம்பு கசாயம் என்ற ஒரு மருந்தை தமிழக அரசு அன்றைய முதல்வர் புரட்சித் தலைவர் ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் 2014ஆம் ஆண்டு அங்கீகாரம் செய்தார் சட்டமன்றத்திலே. இது எல்லாத்துக்கும் உலகறிஞ்ச விஷயம். பிறகு வந்த தமிழக அன்றைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் டெங்கு காய்ச்சலுக்கு நிலவேம்பு கசாயம் சிறந்தது என்று ஒரு ஜீவோ அறிக்கை கொடுத்திருந்தாங்க. 2019ஆம் ஆண்டு தமிழக மட்டுமல்லாமல் உலகமெல்லாம் கொரோனா என்ற கொடிய வைரஸ் பாதித்த போது 2020ஆம் ஆண்டு அன்றைய தமிழக முதல்வர் எடப்பாடியார், உள்ளாட்சித்துறை அமைச்சர் SP Velumani அவர்கள் அறிவித்தின் பேரிலே, நமது சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் அறிவித்தின் பேரிலே, நமது மதிப்புக்குரிய பீலா ராஜேஷ் அவர்களை வந்து நிலவேம்பு கசாயம், கபசுர குடிநீர் கொரோனாவிற்கு பயன்படுத்தலாம் என்று ஒரு ஜீவோ அரசாணை பிறப்பிச்சிருக்காங்க. ஆனால் இப்போ திடீர்னு வந்து ஒரு பத்திரிகை செய்திகள்லாம் நிலவேம்பு கசாயம், அதாவது நாட்டு மருந்து எதுக்கும் அனுமதி இல்லை அப்படின்னு சொன்னது வருத்தத்துக்குரிய விஷயம், கண்டனத்துக்குரியது. ஆங்கில மருந்து மாஃபியாக்கள் தொடர்ந்து இந்த நிலவேம்பு கசாயத்தையும் நம்மளது தமிழக பாரம்பரிய மருத்துவத்தையும் இந்திய மருத்துவத்தையும் மக்கள் புறக்கணிக்க வேண்டும் என்று ஒரு குறிக்கோளுடன் ஆங்கில மருந்து மாஃபியாக்கள் செயல்பட்டு வர்றாங்க. என்ன பல்வேறு நேரங்களில் கொலை மிரட்டல் பண்ணியிருக்காங்க. அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம், தமிழக காவல்துறைக்கு தெரியும். அதனால தான் எனக்கு பாதுகாப்பெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அதே நேர காலகட்டங்களில் நான் ஒரு விஷயங்களை முழுமையாக சொல்கிறேன். என்னென்னா, தமிழகத்தில் வந்து இன்றைய காலச்சூழ்நிலையிலே கொரோனா பரவிக்கொண்டு வருகிறது. இந்த நேரத்தில் மக்களுக்கு தடுப்பு மருந்தாக நிலவேம்பு கசாயம், கபசுர குடிநீர், வீட்டிலே தயாரிக்கக்கூடிய இஞ்சி, பூண்டு, மஞ்சள், தேன் போன்றெல்லாம் நம்ம இயற்கையான மூலிகை மருந்துகள் நம்ம பாரம்பரியமாக பரப்பிட்டு வரோம். இஞ்சி, பூண்டு, மஞ்சள் இதெல்லாம் பாரம்பரிய. இதில் மஞ்சளில் வந்து கேன்சர் குணப்படுத்துகிற மருந்தே இருக்குன்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி இருக்குது. இப்படி இருக்கின்ற நேரத்தில் இதற்கெல்லாம் உலக சுகாதார மையம் அனுமதி தரவில்லை, தமிழக அரசு இதை அங்கீகரிக்கவில்லை என்ற ஒரு பொய்யான செய்தியை ஒரு சில ஊடகங்கள் பரப்புகின்றன. மருந்து மாஃபியாக்கள் சில ஊடகங்களை கையில் எடுத்துக்கொண்டு இது போன்ற பொய் செய்திகளை பரப்பி கொண்டு வர்றாங்க. அப்படின்னாக தமிழக மக்களிடத்துல குழப்பம் வரும். கொரோனாவிலே மக்களை காப்பாற்றியது நிலவேம்பு கசாயம். சுமார் 5 லட்சத்துக்கு மேல் நான் 3 ஆண்டுகளை கொடுத்தேன். இன்றைய தமிழக முதல்வர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் அவர்களும் நமது தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் மதிப்புக்குரிய மா. சுப்பிரமணியம் அவர்கள் சித்த மருத்துவத்தை ரொம்ப நம்பி 2021ஆம் ஆண்டு பல இடத்துல சித்த மருத்துவத்தை அவங்க மையங்கள் தொடங்கி வச்சாங்க. அப்படி நமது தமிழக சுகாதாரத்துறை அமைச்சர் அறிவுறுத்தலின் பேரில் பல இடங்களில் நமது செய்தி மக்கள் தொடர்பு அமைச்சர் வெள்ளகோயில் சாமிநாதன் இவர்கள் எல்லாம் சித்த மருத்துவத்தை ரொம்ப அங்கீகரிச்சாங்க. நான் பல இடங்களில் அவங்க மருந்து கொடுக்க உதவுனாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலை ஏன் பொய்யான செய்திகளை இன்றைய ஊடகங்கள் தமிழக அரசு அங்கீகரிக்கவில்லை என்ற பொய்யான செய்திகளை பரப்புகின்றன? அதனால இந்த விஷயங்கள் எல்லாம் மருந்து மாஃபியாக்கள் செய்திருப்பார் என்ற சந்தேகம் எனக்கு ஏற்பட்டுள்ளது. அதனால மருந்து மாஃபியாக்கள் மீண்டும் ஆங்கில மருந்து மாஃபியாக்கள் மக்களை குழப்பி மக்களிடத்திலே பல்வேறு சிக்கல்களை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த செய்திகள் செய்வதாக சந்தேகப்பட்டு மக்கள் பயப்படாமல் தமிழக அரசு அங்கீகரித்தது நிலவேம்பு கசாயம், கபசுர குடிநீர், அதை கொரோனா காய்ச்சலுக்கு பயன்படுத்தலாம், தடுப்பு மருந்தாக பயன்படுத்தலாம் என்று நான் இந்த செய்தியை சொல்லிக்கிறேன்.